தமிழருடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டுக்காக இந்த இனமே போராடி அந்த ஜல்லிக்கட்டை மீட்டது. மத்திய அரசு தடை பண்ணி வச்சிருந்துச்சு, காட்சிப்படுத்தப்படாத விலங்குகள் பட்டியலில் கொண்டு போய் மாட்டை வச்சுட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது அதை போராடி மீட்டது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற தமிழர்கள் எல்லோரும் உணர்வுபூர்வமாக அந்த ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்ததற்கு ஒரு பக்கம் நம்ம பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்து யார் கையில் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்போ ஜல்லிக்கட்டுக்காக 2017 18 அந்த காலகட்டத்திலலாம் போராடி பெரிய புரட்சியாக ஏற்பட்டு ஜல்லிக்கட்டு புரட்சி மெரினா புரட்சிங்கிற அளவுக்கு பேர் பெற்று அன்னைக்கு வந்து இருந்த ஐயா ops அவர்கள், அவர் வந்து மிச்சர் தின்னாரு, சசிகலா மிச்சர் தின்னுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்களெல்லாம் எதிர்த்து நாட்டு மக்கள் போரிட்டு மீட்டது ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டில் யாரும் தனிப்பட்ட முறையில் இது நாங்கள் பெற்றுக் கொடுத்தது, இது நாங்கள் போராடி பெற்றது அப்படின்னு சொல்லவே முடியாத அளவிற்கு ஜல்லிக்கட்டினுடைய அந்த புரட்சி வந்து மிகப்பெரிய புரட்சியாக ஒரு பேரெழுச்சியாக தமிழ்நாட்டில் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டு எங்கே போய் நிற்கிது? ஒரு பக்கம் சாதிய துவேஷம் நடக்கிறதாக அங்கே இருக்கிற மக்கள், குறிப்பாக அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அதுதான் தமிழ்நாட்டில் மிக ஃபேமஸ், பாலமேடு ஜல்லிக்கட்டு, இந்த மாதிரி ஜல்லிக்கட்டுகள் அங்கே இந்த மாதிரி சாதிய துவேஷம் நடக்கிறதாக அவங்க ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஜல்லிக்கட்டை நடத்துகிறோங்கிற பேரில் ஜல்லிக்கட்டுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத ஜல்லிக்கட்டுனா என்ன, மாட்டை முன்ன பின்ன பார்த்துருப்பாங்களான்னு கூட தெரியாது, அவங்க எல்லாம் கொண்டு வந்து முத வரிசையில் உட்கார வச்சு இப்படி ஜல்லிக்கட்டை இழிவு செய்கின்ற வேலையை திராவிட மாடல் அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அனைத்தவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். ஜல்லிக்கட்டு அப்படின்னு உடனே நமக்கு மிகப்பெரிய ஃபேமஸ் மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லி நம்ம பெருமையாக பேசுவோம். அது எங்களுடைய வீரம், எங்களுடைய பாரம்பரியம். மாட்டை வந்து நம் பெற்ற பிள்ளைகள் போல நாங்கள் வளர்க்குறோம், அந்த மாட்டோட எங்களுடைய வீரத்தை பறைசாற்றுறோம், அதுவும் நாங்களும் நண்பன் அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் நம்ம பெருமையாக பேசுவது உண்டு. ஆனால் இன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டு எங்கே போய் நிற்கிது? அரசு செலவில் அரசே ஏற்று ஜல்லிக்கட்டை நடத்துது. 2017க்கு முன்பாக தடையை போட்டு ஜல்லிக்கட்டு நடத்த விடாம ஜல்லிக்கட்டு வந்து நடத்தினா மிகப்பெரிய குற்றம், அது மாடுகளை வதைப்பதற்கு சமமானது, மாடுகள் வதை விடுவதை இங்க இருக்கிற பீட்டா அமைப்பு பார்த்துக்கிட்டு இருக்காது அப்படின்னு அந்த பீட்டா அமைப்புங்கிற பேட்டா அமைப்பு அது வந்து பேட்டாவை வாங்கிட்டு நிறைய வழக்குகளை போட்டு வச்சிருந்தாங்க. ஆனால் அது ஒரு பெரும் புரட்சியாக மாறி, மக்கள் போகிற புரட்சியாக மாறி இருக்கிற இளைஞர்கள் எல்லோரும் சேர்ந்து போராட்டம் செய்து அந்த ஜல்லிக்கட்டை நாங்கள் தமிழ்நாட்டில் நடத்தியே தீர்வோம். இது எங்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டு. இப்போ கர்நாடகாவில் ரேக்லா ரேஸ் எப்படி இருக்கோ, இல்லை அங்கே வந்து அந்த ஏறுதழுவுதல் எப்படி இருக்குதோ, அதுபோல் எங்களுக்கு அங்கே எரும மாட்டை வச்சு இது பண்ணுவாங்க, அதுபோல் தமிழ்நாட்டில் எங்களுக்கு காளைகளை வைத்து நாங்கள் இது எங்களுடைய வீர விளையாட்டாக பார்க்கிறோம் அப்படின்னு போராடி பெற்றோம். இதில் திமுகவோ அதிமுகவோ இல்லை மற்ற அரசியல் கட்சிகளோ யாரும் இதில் உரிமை கொண்டாட முடியாது. அதில் ஒன்றே ஒன்று, இந்த ஜல்லிக்கட்டை மாணவர்கள் போராடி, இங்கே இருக்கிற இளைஞர்கள் போராடி மீட்டுட்டாங்க. அரசாங்கம் நம்ம பக்கம் இல்லை, ஆனால் அரசாங்கத்தின் செவியை நம் பக்கம் திருப்பி அதை மீட்டு கொண்டு வந்தோம். அந்த பெருமை இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஆனால் நேற்று நடந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் அங்கே மக்கள், உள்ளூர்வாசிகள் அவங்க ஒரு போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அந்த போராட்டத்தினுடைய பின்னணி என்ன, எதுக்காக அவங்க போராடுறாங்கன்னு கேட்கும் பொழுது, வெளி மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய மாடுகளுக்கு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு உள்ளூர் கிராமவாசிகளுக்கு வச்சிருக்கிற அந்த மாடுகளுக்கு, காளைகளுக்கு 800க்கும் மேற்பட்ட டோக்கன்களை கொடுக்குறாங்க, 800க்கு அப்புறமேட்டு தான் கொடுக்குறாங்க. அப்ப நாங்க எப்படி வாடிவாசலை திறந்து விடுறது? அப்ப உள்ளூர் மக்களை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாதிய ரீதியான இறுக்கங்கள் இங்கே இருக்கு, எங்களுடைய மாடுகள், நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்பதால் எங்களுடைய மாடுகளை அவிழ்க்க மாட்டேங்கிறாங்க, இங்க வந்து சாதிய பாகுபாடு இருக்கு, சாதிய துவேஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதே போல இன்னொரு பக்கம் தாழ்த்தப்பட்டவர் அப்படிங்கிறதுனால இல்ல ஒடுக்கப்பட்டவருங்கிறதுனால எங்களை வந்து மாடு பிடிக்க விடுறதில்ல, எங்களை களத்துக்குள்ள இறக்குறது இல்ல, ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களை மட்டுமே அவங்க வந்து களத்துக்குள்ள உள்ள இறக்குறாங்க அப்படின்னு மூன்று வகையான குற்றச்சாட்டுகள் இருக்கு. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அரசாங்கம் தெளிவாக பதில் சொல்லணும். ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு இங்கு சாதிய பாகுபாடு கிடையாது, சாதிய துவேஷம் கிடையாது, பெரியார் சொல்லி கொடுத்த சமூக நீதியின் அடிப்படையில் எல்லா சமூகத்துக்கும் நாங்கள் ஒரே மாதிரி தான் நாங்கள் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்ற இந்த திராவிட மாடல் அரசாங்கம் அதை உறுதி செய்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. ஏன்னா இவங்க உறுதி செய்திருந்தால் மக்கள் போராட போறது இல்லை, அங்க வீரர்கள் போராட போறது இல்லை, அவங்க இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை, இல்லை அவங்க எதிர்கட்சியை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி கூட இவங்க உருட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதில் எந்த அரசியல் பாகுபாடும் இல்லாமல், எந்த சாதியினுடைய பாகுபாடுகளும் இல்லாமல் இந்த ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற இந்த விளையாட்டு நடக்கணுங்கிறது தான் எல்லோருடைய அபிமானமும். அதுல தான் நாம் எல்லோரும் சேர்ந்து தான் அதை போராடி மீட்டிருக்கோம். அப்ப அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இந்த அரசாங்கத்தினுடைய கடமை. அதை ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க, இப்படி வந்து மக்கள் சொல்றாங்களே, இங்க வந்து சாதி ரீதியான பாகுபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு அமைச்சர் மூர்த்தி கிட்ட கேட்கிறாங்க. பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் ரொம்ப மரியாதை மேன்புக்கும் உரித்தானவர், அவர் வந்து மதுரை மாவட்டத்தை கட்டுக்குள்ள வச்சிருக்கிறவர். அவர்கிட்ட அந்த கேள்வியை கேட்கிறாங்க, ஐயா இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு. பத்திரிகையாளரை பார்த்து கோபமாக, என்ன கேள்வி கேட்கிற நீ, என்ன அப்படின்னு, எது எகத்தாளம் தும்முறு. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி அவர் பேசினதாக அவர் தான் சொன்னார், 2-3 மாசத்துக்கு முன்னாடி நான் பேசினது அப்படின்னு. ஒரு மேடையில் போய் நம்மெல்லாம் ஆண்ட பரம்பரை, நம்ம ஆண்ட பரம்பரைகள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசினார். அந்த அமைச்சர் மூர்த்தி சர்ச்சைக்கு உள்ளானாரு. அந்த அமைச்சர் மூர்த்தி கிட்ட பத்திரிகையாளர் கேள்வி கேட்டார், எகத்தாளமா அப்படிலாம் இல்லைங்க, இங்க எல்லாமே சமமாக தான் நடக்குது, யார் அப்படி குற்றச்சாட்டு வைக்கிறா அவங்கள கூட்டிட்டு வாங்க, அவங்கள களத்தில் இறக்குறேன், அப்படி ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சுன்னா நான் அதை வந்து தவிடுபடி ஆக்குறேன், நான் அதை உடைக்கிறேன்னு சொல்லி ஒரு அமைச்சர் பேசியிருந்தாருன்னா நியாயமானது. ரெண்டாவது, இது அரசை ஏற்று நடத்துதுங்க, இதுல சாதிய பாகுபாடு கிடையாது, அதுல வந்து சாதிய இறுக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அந்த பகிரங்கமாக அதை மறுத்திருக்கணும். ஆனா எதுவுமே பண்ணாம கேள்வி கேட்ட பத்திரிகையாளரை முறைச்சிட்டு போறாரு திரு அமைச்சர் மூர்த்தி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அந்த ஜல்லிக்கட்டை பார்வையிட வந்தவர்கள், இதுல எதுவுமே சரியா நடக்கல, ஜல்லிக்கட்டை பார்வையிட வந்திருக்கிறாங்க. ஜல்லிக்கட்டு பார்வையிட துணை முதலமைச்சர் வர்றாரு, பக்கத்துல மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்துருக்கிறாங்க, இந்த பக்கம் அமைச்சர் மூர்த்தி உட்கார்ந்துருக்கிறாரு. இதுக்கு நடுவுல இந்த மாட்டு கொம்பு, மாடு, மாட்டுல இருந்து பால் வரும், இதெல்லாம் எதுவுமே தெரியாத ஒரு பச்சை புள்ள ஒண்ணு. அந்த பச்சை புள்ள அங்க வருது. அது யாரு அப்படின்னா துணை முதலமைச்சருடைய மகன் இன்பநிதி ஸ்டாலின் வர்றார். உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இன்பநிதி ஸ்டாலின். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சார். இங்கு நடக்கிறது வந்து சமூக நீதி ஆட்சியா, இல்லை இங்கே மன்னராட்சி நடக்குதா, இல்லை மக்களாட்சி நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சிருந்தார். அதுக்கு இங்கே இருக்கிற திராவிட மாடல் வாடகை வாய்கள், 200 ரூபா 300 ரூபா ஊப்பீஸு, அப்புறம் இந்த ஒட்டு திண்ணைகள், கறிக்கஞ்சிக்காக நாக்கு தொங்க போட்டு அலையிற, சனிக்கிழமை ஆச்சுன்னா நாக்கு தொங்க போட்டு அலைவாங்கல்ல, இந்த கூடாரங்கள், இந்த கருப்பு சட்டை போட்ட பேட்ச், இந்த பேட்ச் எல்லாம் கூடி பேசி என்ன தெரியுமா சொன்னாங்க? எப்படி நீ மன்னராட்சின்னு சொல்லலாம்? அவருக்கு தகுதி இல்லையா? உதயநிதி ஸ்டாலின் என்பவர் கருணாநிதியினுடைய பேரன் என்பதை தாண்டி, உதயநிதி ஸ்டாலினுக்கு மகன்கிறதை தாண்டி வேற எந்த தகுதியும் இல்லையா அப்படின்னு கோவப்பட்டாங்க. எந்த தகுதியும் இல்லைன்னு தான் நாங்களும் சொன்னோம். ஆனா இது மன்னராட்சி கிடையாது, மக்களால் தேர்வு செய்யப்பட்டு அவர் அமைச்சராக இருக்காரு. அப்படி யாராவது ஆயிருந்தா நீங்க சொல்லுங்க, அப்படி யாராவது அரசு விழாவில் வந்து பங்கேற்றுக்கிட்டா சொல்லுங்க, அப்படி யாராவது வந்து அவங்க குடும்ப தலையீடு இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நாங்க நாக்க அறுத்துக்கிட்டு நாண்டுக்கிட்டு சாகுறோம் அப்படின்னு யாரு திமுக ops பேசினாங்க. இப்ப அந்த ஜல்லிக்கட்டு அந்த காட்சி இருக்கு. இந்த காட்சியை பார்க்கும்போது இந்த கண்ணாடி போட்டுக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காப்ல இல்லையா, அவர் யாரு? சட்டமன்ற உறுப்பினரா, வார்டு கவுன்சிலரா, வார்டு மெம்பரா, இல்லை அவர் அமைச்சர் பெருமக்களா, இல்லை பாராளுமன்ற உறுப்பினரா, இல்லை பல்லு போன கிழவனா? யாரு? இவனுக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இவர் ஏன் ஜல்லிக்கட்டை முதல் வரிசையில் வந்து உட்கார்ந்து பார்க்கணும்? அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் என்ற தகுதியை தாண்டி வேற என்ன தகுதி இருக்கு? சரி, இவர் கூட பையன், இந்த ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம், அரசு சார்ந்து நடக்காமல் இருந்தாலும் சரி, ஒரு ஜல்லிக்கட்டு நடக்குது, இது அரசு சார்ந்து தான் நடக்குது, இது அரசினுடைய நிகழ்ச்சி தான் ஜல்லிக்கட்டு, இதில் யாரும் மாற்று கருத்து இல்லை, யாரும் மாற்றியும் பேசவும் முடியாது, இது அரசு நடத்துச்சு, அது அமைச்சர் மூர்த்தி தான் சொல்றாரு, அரசே முன்னின்று நடத்தியிருக்கு. அப்போ அரசு நிகழ்ச்சியில் உதயநிதி ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம், இன்பநிதி ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? அவர் ஜல்லிக்கட்டுக்காக போராடினாரா? இல்லை ஜல்லிக்கட்டில் 2017 அந்த மெரினா புரட்சி நடக்கும்பொழுது மெரினாவில் போய் தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் அங்கே வந்து நம்முடைய பாரம்பரிய விளையாட்டு ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல் நிகழ்ச்சிக்காக என்னுடைய ஆயுளை முழுக்க நான் தியாகம் செய்வேன் அப்படின்னு அங்கே உட்காந்து ஏதாவது உண்ணாவிரதம் இருந்தாரா? இல்லை போராட்டம் பண்ணாரா? ஒன்றும் புடுங்கலை. போயிட்டாங்க அவங்க பாட்டு வெளிநாட்டுக்கு விளையாடுறதுக்கு, ஃபுட்பால் விளையாட அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் படிக்க போகிறேன் அப்படின்னு போயிட்டாங்க. அந்த பையனை வந்து நம்ம குறை சொல்லலை. ஆனால் எந்த தகுதியுமே இல்லாமல் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் அங்கே வந்து உட்காந்துருக்காப்புல. சரி, வேடிக்கை பார்க்க வந்திருக்காப்புன்னு வச்சுக்குவோம், உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் வேடிக்கை பார்க்க வந்திருக்காரு. ஆனால் அவருக்கு பின்னாடி நிற்கிறது யாரு? இந்த ஜல்லிக்கட்டு, இது நம்முடைய பாரம்பரியம் அப்படின்னு காளைகளை வளர்த்து காளை மாடுகளுக்கு தடை விதித்த பொழுது, ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தப்ப கூட தமிழ்நாடு எங்கும் போய் அங்கங்கே பிரச்சாரம் செய்து நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து ஜல்லிக்கட்டு எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டுன்னு நீதிமன்றத்தில் வழக்கெடுத்து வாதாடி வெற்றி பெற்று ஜல்லிக்கட்டை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நடத்துறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிற அண்ணன் ராஜசேகர், பி ராஜசேகர், அவர் பின்வரிசையில் நிற்கிறாரு. ஆனா இன்பநிதிக்கு என்ன தகுதி இருக்குன்னு அவரை கூப்பிட்டு நீங்க உட்கார வைக்கிறீங்க. அப்ப யாருக்கான விளையாட்டு இது? இதை நீங்க எங்க கொண்டு போய் விட்டுருக்கீங்க? இதுக்காகத்தான் நாட்டு மக்கள் எல்லாரும் போராடினாங்களா? இன்பநிதி ஸ்டாலின் வந்து உட்காந்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டை உட்காந்து வேடிக்கை பார்க்கறதுக்காக அவர் நல்லா கண்டு கழிச்சு காலை வந்து முட்டிய பொழுது பயந்தாரு, அவர் வந்து ஒரு ஏக்கத்துடன் பார்த்தாரு அப்படின்னு நீங்க செய்தி போடுறதுக்காக தான் நாட்டு மக்கள் போராடினாங்களா? யாருக்கு உண்டான மரியாதையை யார் கொடுக்கறது?
நீங்கள் அப்ப அண்ணன் ராஜசேகர் அவர்களை முன்னிறுத்தி நீங்க அவரை உட்கார வச்சிருக்கணும்ல. அவர் இல்லைன்னா நீங்க உதயநிதி ஸ்டாலின் போய் உட்காந்து பார்க்க முடியுமா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் வந்து போராடிக்கிறாரா ஜல்லிக்கட்டுக்கு? ஜல்லிக்கட்டுனா என்னன்னே தெரியாது உதயநிதி ஸ்டாலினுக்கு. 2017 அவர் நல்லா படம் நடிச்சோமா, நல்லா அங்கிட்டு போனோமா, டூயட் பாடணுமா அப்படி இருந்தார். அப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கே முதல்ல அந்த தகுதி கிடையாது. ஆனால் இன்னைக்கு மக்களால் தேர்வு செய்யப்பட்டு நீங்கள் சொல்வது போல அவர் அமைச்சராக இருக்கார், துணை முதலமைச்சராக இருக்கார், அதனால அவர் உட்கார்ந்திருக்காரு. சரி, அவர் பையன் வந்திருக்காரு, அதையும் விட்டுருவோம். பக்கத்துல மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்திருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியரை எந்திரிக்க சொல்லிட்டு இந்த இன்பநிதி ஸ்டாலினுடைய நண்பரா அவனை கூப்பிட்டு நீ உட்கார வைக்கிற. இப்ப இது என்ன வகையான போக்கு? அந்த பையனுக்கும் ஜல்லிக்கட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அதுல இவர் வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து தண்ணி வேணான்னு சொன்னாராம், ஜூஸ் வேணான்னு சொன்னாராம், இவர் ஜூஸை தூக்கி கொடுத்தாராம். எப்பா உங்க பாச மொழியை பொழிவதற்கு, பாசத்தை பொழிவதற்கு உங்களுக்கு ஜல்லிக்கட்டு மேடை தான் கிடைச்சதா? இதை நியூஸ் ஆக்கணும். அதாவது என்னன்னா, அடுத்து எனக்கு அப்புறம் இவர் தான் அப்படின்னு இப்பயே ஊபிஎஸ்க்கு அடையாளம் காட்டுறாங்க. உடன்பிறப்புகளுக்கு அடையாளம். கருணாநிதிக்கு பின்னாடி ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பின்னாடி உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னாடி இன்பநிதி ஸ்டாலின். இதை நீ வேற வழியே இல்லை, ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அடையாளப்படுத்துறாரு. அதை மட்டும் நாங்கள் வச்சு சொல்லலை. உதயநிதி ஸ்டாலின் எக்ஸ் வலைதளத்தில் அவருடைய படம் ஒன்று வெளியிட்டிருக்காரு, அதை போய் பாருங்க. அவரும் அவர் மகனும் ரெண்டு பேரும் வெள்ளை டிஷர்ட்டு கருப்பு பேண்ட்டு போட்டுக்கிட்டு தோள் மேலே கை போட்டு அப்படி நடந்து போற மாதிரி பின்னாடி இருந்து எடுத்த காட்சி. என்னன்னா, எனக்கு அடுத்து எனக்கு பிறகு இவன் தான் அப்படின்னு இப்பயே ops மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்றது. அந்த ரெஜிஸ்டர் பண்ற வேலையை தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டாண்டு காலமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்க கடைசி வரைக்கும் இப்ப அண்ணன் மூர்த்தி இருக்கார்ல, 2 மாசத்துக்கு முன்னாடி ஆண்ட பரம்பரை, நாம வந்து அதிகாரத்தில் இருக்கணும், நம்ம வந்து அங்க நல்ல இடங்களுக்கு போகணும், அரசு வேலை வாய்ப்புகளுக்கு போகணும் அப்படி இப்படின்னு பேசினார்ல. ஆனா கடைசியில எங்க போய் நிறுத்திட்டாரு அவரு? இன்பநிதி ஸ்டாலினுடைய அந்த தொடையில வந்து ஏதோ தூசி பட்டுருச்சான், அதை உட்காந்து தடவி கொடுத்துட்டு இருக்காரு, தட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இதுக்கு எதுக்குன்னா நீங்க ஆண்ட பரம்பரைன்னு பேசணும்?
படத்துல ஒரு டயலாக் வருமே, நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறமைசாலிங்கன்னு, அதுக்கேற்ற மாதிரி நீங்க இருக்கீங்கன்னு.
நீங்க போய் இன்பநிதி ஸ்டாலினுக்கு போய் நீங்க இப்படி தொடச்சு விடுறதுக்கு பேரு ஆண்ட பரம்பரை செய்கிற வேலையா? இது என்ன மாதிரியான மனநிலை? ஒரு மூத்த அமைச்சர் மூர்த்தி, அவர் வயசு என்ன, இன்பநிதி ஸ்டாலினுடைய வயசு என்ன? அது குழந்தை மாதிரி நீங்க பார்க்கலாம், ஆனா அது குழந்தை மாதிரி இல்லையே. நீங்க அப்படியே உங்களுடைய குழந்தைய நீங்க வச்சிருந்தாலும் பரவாயில்ல, உதயநிதி ஸ்டாலினுடைய குழந்தைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? அப்ப இப்பயே தாஜா பண்ணி வச்சுக்கிட்டா அடுத்து நமக்கு பின்னாடி நம்ம பிள்ளைக்கு அவங்க சீட்டு கொடுப்பாங்க, நமக்கு அப்புறம் நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மதுரையை கட்டி ஆள்வதற்கு அவங்க அங்கீகாரம் கொடுப்பாங்க அப்படிங்கிற எண்ணமா? அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இது மன்னராட்சின்னு சொல்றதா இல்ல மக்களாட்சின்னு சொல்றதா? திராவிட உடன்பிறப்புகள் யாராவது திமுக இருக்கவங்க யாராவது சொல்லுங்க. இதுக்கு பேர் வாரிசு அரசியல் இல்லாம, இதுக்கு பேர் வந்து மன்னராட்சி இல்லாம, இதுக்கு என்ன பேர் வைப்பீங்க நீயே சொல்லு. இல்ல திராவிட மாடல் ஆட்சின்னு வைப்போமா? திராவிட மாடல் என்பது அப்பன், அப்பனுக்கு பின்னாடி மகன், மகனுக்கு பின்னாடி பேரன், பேரனுக்கு பின்னாடி கொள்ளு பேரன் அப்படின்னு நீங்க இப்படி வச்சுப்பீங்களா? இல்ல எப்படிப்பட்ட ஆட்சி முறை? இன்னொரு பக்கம் மாவட்ட ஆட்சியர் எந்திரிச்சு போக சொல்றீங்க, மாவட்ட ஆட்சியர் பேட்டி கொடுக்குறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கல. நீங்க பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க, நாங்க பார்த்துக்கிட்டு தான்மா இருந்தோம். ஒரு மாவட்ட ஆட்சியர் அந்த விழாவை முன்னின்று நடத்தக்கூடியவங்க, உங்களுடைய அனுமதியின் பேரில் தான் அங்கே ஒட்டுமொத்தமாக நடக்குது. அதில் புரோட்டோகாலுங்கிறாங்க. எது புரோட்டோகாலு? மாவட்ட ஆட்சியர் உண்மையிலுமே அவங்க வந்து ஏதாவது மறந்துட்டு பேசுறாங்களா என்னன்னு தெரியல. துணை முதலமைச்சர் வர்றாரு, அமைச்சர் வர்றாரு, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வர்றாங்க. இப்போ சு வெங்கடேசன்லாம் போய் உட்கார்ந்துருந்தாரு. அப்படிலாம் பார்க்கும்பொழுது அவங்களுக்கெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்க, முதல் வரிசையில் உட்கார வைக்கிறீங்க, அது புரோட்டோகால் ஓகே.
இன்பநிதி ஸ்டாலினுக்கும் அவருடைய நண்பருக்கும் நீங்க அங்க உட்கார வைக்கிறதுக்கு பேர் புரோட்டோகாலா? இது எந்த வகையில புரோட்டோகாலு? அவங்க குடும்பத்தில் யாராவது இப்போ அமைச்சர் வர்றாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து அவங்களுக்கு முக்கியஸ்தர் வரிசை கொடுத்து முதல் வரிசையில் உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது எங்கேயாவது அப்படி இருக்கா? அப்படி இருந்தால் அண்ணன் மூர்த்தி இருக்கார்ல, அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களை முன்னாடி உட்கார வச்சிருக்கலாமே. அப்படிலாம் ஏன் உட்கார வைக்கல? புரோட்டோகால் அதுதானே. அப்போ உங்களுக்கு தேவையான இடத்துல உங்களுக்கு தேவையான விதத்துக்கு நீங்கள் புரோட்டோகாலை மாற்றிப்பீங்க. அப்படிதான் புரோட்டோகால் போட்டீங்க. மோகன் பகவத் வர்றாரு மதுரைக்கு. அந்த மதுரைக்கு வரும்பொழுது இங்கே சாலைகள்லாம் பளிச்சுன்னு இருக்கணும், மின் விளக்குகள் நல்லா ஒளிந்திருக்கணும், இங்கே குப்பை கூலங்கள் தேங்கக்கூடாது, இங்கே குப்பைகள் இல்லாத மாநகரமாக மதுரையை மாற்றணும் அப்படின்னு சுற்றறிக்கை போட்டவங்க தானே நீங்கள் புரோட்டோகாலுக்கு. புரோட்டோகால்னு போட்டு மொத்தத்தையும் முடிச்சு விட்டு ஜல்லிக்கட்டுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, என்ன பாரம்பரியம் இருக்கு இவங்களுக்கும் ஜல்லிக்கட்டுக்கும்? இவங்களுக்கு முதல்ல காளமாடு எப்படி இருக்குன்னு தெரியுமா? காளமாடோட கொம்பு அது எவ்வளவு கூர்மையா இருக்குன்னு தெரியுமா? காளமாட்டில் பால் கறக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிற குரூப் இந்த குரூப். அந்த குரூப்பை கொண்டு போய் முன்னிறுத்தி இவங்க தான் ஜல்லிக்கட்டுக்காக எல்லாத்தையும் செஞ்சாங்க. பார்த்தீங்களா, திராவிட மாடல் ஆட்சி வந்த உடனே ஜல்லிக்கட்டை வந்து உலகம் ஃபேமஸ் ஆக்கிறதுக்காக நாங்கள் வந்து கலைஞர் நூற்றாண்டு வாடிவாசல் அப்படி திறந்து வச்சோம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஸ்டேடியம் கட்டுறேன். எல்லாத்துலேயும் ஊழல், எல்லாத்துலேயும் ஏமாற்று. ஜல்லிக்கட்டுக்கும் உங்களுக்கு என்ன? நீ போரிட்டு இருக்கியா? ஜல்லிக்கட்டுக்காக போராடி இருக்கிறியா? நீ மாட்டை இறங்கி நீ அவுத்திருக்கியா? இல்லை மாடு வளர்த்துருக்கியா? நீ பசுமாடு பொம்மை மாடை வச்சு நீ பொங்கல் அன்னைக்கு, மாட்டு பொங்கல் அன்னைக்கு பொம்மை மாட்டுக்கு பொங்கல் கொடுத்த ஆட்கள் தான் நீங்கள். மாட்டை தொடுவதற்கு கூட பயம் இருக்கு. அது இந்த தடவை நாடக செட்டு போட்டு ஒரு மாட்டை பழக்கி இந்த தடவை பொங்கல் பண்டிகை அன்னைக்கு, மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஒரு உயிருள்ள ஒரு மாட்டை கொண்டு வந்து, ஒரு பசுமாட்டை கொண்டு வந்து அதுக்கு ஊட்டி விடுறீங்க. காளை பக்கத்தில் நிற்க முடியுமா? ஒரிஜினல் காளை பக்கத்தில் போய் நின்று பாருங்க, அப்போ தெரியும். அப்படி எந்த பாரம்பரியமும் இல்லாமல் எந்த இதுவுமே இல்லாத இவர்களை முன்னிறுத்தி இந்த செய்கிறீங்க பாரு, இதுக்கு பேர் தான் மன்னராட்சி. இது மக்களாட்சி கிடையாது. மக்களாட்சின்னா மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஜல்லிக்கட்டுக்காக யார் போரிட்டான், எவனெல்லாம் போராடினா அவனெல்லாம் நீ மையப்படுத்தி அவங்களுக்கு நீங்கள் அங்கீகாரம் கொடுத்து அவர்கள் மூலியமாக அதை பரிசு கொடுத்து அப்படி பண்ணியிருப்பீங்க. இதில் அண்ணன் மகேஷ் பொய்யாமொழிலாம் போய் நின்னாரு. அங்கே வந்து அதே மேடையில் விஜயபாஸ்கர் இருந்தார். அந்த மேடையில் யாரும் குறை சொல்லலையே. ஆனால் நீங்கள் போறீங்க, யார் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் போறீங்க அப்படின்னா இது மட்டும் விமர்சனம் வந்ததுன்னா காரணம் என்ன? நீ குடும்பத்தை முன்னிறுத்துற. அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி போய் தன் குடும்பத்தை சார்ந்தவர்களை முன்னிறுத்தி அவர் அங்கே நிற்கல. அவர் ஒரு அரசனுடைய அமைச்சராக அவர் போனார். அங்கே விஜயபாஸ்கர் என்னதான் மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் அவருடைய மாடு வெற்றி பெற்றப்ப அவருக்கு பரிசை கொடுக்குறாரு. அந்த மாண்பு, அந்த மரியாதை எல்லாருமே நின்றுட்டு தான் இருந்தாங்க, யாரும் உட்காரல. ஆனால் நீங்கள் இருக்கை போட்டு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களை மட்டுமே துதிபாடணும், உங்கள் குடும்பத்தை மட்டுமே துதிபாடணும் அப்படின்னு நினைக்கிற பாரு, இதுதான் மன்னராட்சி. இந்த மன்னராட்சியை மண்ணோடு மண்ணாக கவ்வுவதற்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. 2026 நீங்க மண்ணை கவ்வுறீங்களா இல்லைன்னு மட்டும் பாருங்க.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுர பகைகள் கதறவா.